வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ நண்டு குழம்பு மாதிரி கொஞ்சமாக திக்காக சாதத்தில் போட்டு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சமாக வைக்க போகிறேன். தொக்கு மாதிரி கொஞ்சம் சலசலன்னு இருக்கிற மாதிரி வைக்க போகிறேன். நான் பாட்டி எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வாணலியை காய வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. பட்டை ஒரு துண்டு, கருப்பு ஏலக்காய் ஒன்று போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு வரமிளகா வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி பழம் பாருங்கள், ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முன்னாடி பாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு இஞ்சியும் கட் பண்ணி போடுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. அது போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த இஞ்சி எண்ணெயில் வதங்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு கடிப்படும். அதுக்காக தான் அந்த இஞ்சி போடுறது. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்து கசஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அப்புறம் குழம்புலேயும் நல்லா வெந்துடும் தக்காளி பழம். பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் மூணு தூளும் போட்டு வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், மிளகாயோட பச்சை வாசம் போடுறதுக்காக. மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் பச்சை வாடை போய் எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்துருக்குது. இந்த டைமில் மஞ்சத்தூள் போட்டு நண்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். நண்டை வந்து அப்படியே வைக்காதீங்க, கரைஞ்சி போயிடும். நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம வெங்காயம் இதெல்லாம் நறுக்கிற வரைக்கும் நண்டு கரைஞ்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா நண்டு அப்படியே இருக்கும், அதோடைய சதையெல்லாம் அப்படியே இருக்கும். இப்போ நண்டை போட்டுக்கலாம். சும்மா ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி வேக வச்சுருங்க. அந்த நண்டுடைய சதை அப்படியே இருக்கும். இல்லாட்டி நண்டு என்ன ஆயிரும், கரைஞ்சி போயிடும்.
நம்ம சளிக்காக சாப்பிட்றதுனால புளி ஊற்றக்கூடாது, தேங்காய் அரைச்சி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா, சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி பாட்டி செய்கிற மாதிரி ரசமும் பாட்டி சொல்கிற மாதிரியே அந்த நண்டு சேர்வை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நண்டு நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதிக்க வச்சுட்டேன் நண்டை. இப்போ இதில் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரட்டும். ஸ்டவ்வை ஸ்லோவாகவே வச்சுருங்க, அதிகமாக வைக்காதீங்க. இது கூடவே நான் கொத்தமல்லி தலையெல்லாம் அதிலே போட்டுடுறேன். நல்லா வெந்து வரட்டும். இதோடைய சாரம் அதில் இறங்கட்டும். கொத்தமல்லி தழை நிறைய பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. எல்லா குழம்புலையும் கொத்தமல்லி தழை பயன்படுத்தலாம். இதுக்கு போடணும் இதுக்கு போடக்கூடாதுன்ற இதே கிடையாது. கொத்தமல்லி தழைக்கு மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு பார்த்திங்கன்னா. நல்லா எண்ணெயில் இந்த அளவுக்கு இருக்கணும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு தான் நீங்கள் சமைக்கணும். எப்போ சமைச்சாலும் தாளிக்கும் போது கொதிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வைங்க, கொதிச்சிடும். கொதிச்ச அப்புறம் என்ன பண்ணுங்கள், அது கரெக்டாக வர்றதுக்காக ஸ்லோவாக வைக்கணும். ஸ்லோவாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி நிறுத்தி நிதானமாக மசாலாலாம் அதில் சேரும். மசாலாவோட பச்சை வாடை போகும். நம்மளுக்கு ருசித்தன்மை அப்போ தான் ருசித்தன்மையும் கொடுக்கும் நம்ம சமைச்ச சாப்பாடு. ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த நண்டு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்டு குழம்பு வீடியோ கொஞ்சமாக தொக்கு மாதிரி தான் வச்சுருக்கேன். நிறையா தண்ணி மாதிரி நான் வைக்கல பாருங்கள். அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Thank you. பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன்னா என்னன்னு தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பார்க்குறதோட விடக்கூடாது, நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது இப்போ வர இந்த பனிக்காலத்துக்கு. ஓகேவா? Thank you.